வணக்கம் நண்பர்களே. நினைவுகளில் ஒரு சில ரொம்ப அழகானவை. ஏனென்றால் நாம் என்ன செய்தாலும் அவை மீண்டும் நம் வாழ்க்கையில் திரும்பி வராது என்பதால். ஆனாலும் நெஞ்சில் புதைந்திருக்கும் சில அழகான நினைவுகளை மீண்டும் நினைத்து பார்க்கும் போதெல்லாம் அந்த சம்பவம் நடந்தபோது அனுபவித்த அதே மகிழ்ச்சியை திரும்பவும் நம்மால் அனுபவிக்க முடியும். அப்படியான ஒரு நிகழ்வு குறித்த பதிவு இது. நான் மாநகராட்சி பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். ஏதோ ஒரு விசேஷ நாளை கொண்டாடும் வகையில் பள்ளியில் விழா நடந்தது. 6ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் மோனோ ஆக்டிங் என்று சொல்லப்படும் தனி நடிப்பு முறையில் அனைத்து கதாபாத்திரங்களையும் அவரே ஏற்று மனம் திருந்திய மைந்தன் என்ற நாடகத்தில் நடித்தார். பணக்காரர் ஒருவரின் இளைய மகன் தந்தையிடம் சண்டையிட்டு சொத்தில் தனது பங்கை பிரித்து வாங்கி கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினான். தவறான வழியில் பணத்தை செலவழித்தான். பின்னர் சாப்பிடுவதற்கு கூட உணவு கிடைக்காமல் அவன் தங்கியிருந்த இடத்தில் பன்றி மேய்க்கும் வேலைக்கு செல்கிறான். பன்றியின் உணவுதான் அவனுக்கும். ஒரு கணம் தன் தவற்றை உணர்ந்து, என் தந்தையின் வீட்டில் எத்தனையோ பேர் நன்றாக வயிறார சாப்பிடுகிறார்கள், நானோ இங்கு உணவின்றி தவிக்கிறேன், எழுந்து என் தந்தையின் வீட்டிற்கு செல்வேன், அவர் என்னை சேர்த்து கொள்வார் என்று முடிவெடுத்து புறப்பட்டான். மகன் தொலைவில் வருவதைக் கண்ட தந்தை ஓடிச் சென்று அவனை கட்டி அணைத்து முத்தமிடுகிறான். அப்பா, உங்களுக்கும் கடவுளுக்கும் எதிராக பாவம் செய்து விட்டேன். இனி என்னை உங்கள் பிள்ளையாக நினைக்க வேண்டாம், ஒரு வேலைக்காரனைப் போல இருந்து கொள்கிறேன் என்று சொன்னான். ஆனால் தந்தையோ அவனுக்கு புது ஆடை அணிகலன்களை அணிவித்து, என் மகன் செத்து போயிருந்தான், இப்போது உயிரோடு திரும்பி வந்து விட்டான் என்று சொல்லி அனைவரோடு கொண்டாடி மகிழ்ந்தான். இதுதான் அந்த நாடக கதை. அப்போதே இந்த நாடகம் என் நெஞ்சில் ஆழமாக பதிந்துவிட்டது. பின் நாட்களில் இந்நிகழ்வு குறித்து பைபிளில் கூறப்பட்டிருந்ததை படித்து அறிந்து கொண்டேன். இறைவனின் அன்பை அந்த தந்தையின் அன்போடு ஒப்பிட்டும், தவறிழைத்த அந்த மகனாக மனிதர்களாகிய நம்மை ஒப்பிட்டும் இறைவனின் அன்பு மேலானது, எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு விலகாதது என்று அந்த நாடகம் எனக்கு உணர்த்தியது. அது மட்டுமல்ல, மரணம் வரை அந்த உறவு சிறந்தது என்றும் எடுத்து கூறியது. தன்னுடைய தவறை உணர்ந்து திருத்திக் கொள்ள வேண்டும், மீண்டும் தொடரக்கூடாது, இறைவனோடு ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியது. அந்த இறைவனின் பாதம் பணிவோம், அருளாசி பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.